தடை அதை உடை புது சரித்திரம் படை நமது வழி.
மணி, இன்னைக்கு எங்க அம்மா வந்திருந்தாங்க.
எதுக்கு அது வந்திருந்தாங்க?
சும்மா தான் வந்திருந்தாங்க. இங்க தங்கலாம்னு நினைச்சாங்க. அப்புறம் ஊர்ல ஒரு டெத்தா, அதனால போயிட்டாங்க.
டெத்தா? யாரு அது?
எங்க தாத்தா.
உங்க தாத்தாவா? அவர்தான் எப்பவே செத்துட்டாரு.
மரியாதை கட்டு போ, உனக்கு மரியாதை.
அது இன்னைக்கு உங்க அண்ணன் கடைக்கு வந்திருந்தாரு.
அண்ணனா? எதுக்கு மணி?
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
சும்மா தான் வந்தாரு, டயர் வாங்கிட்டு அப்புறம் பேசிட்டு அப்படியே போயிட்டாரு. அது ஊர்ல இருந்து இன்னைக்கு ஒருத்தர் வந்தாங்க.
எதுக்கு தூக்கு போட்டு தொங்கவா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏய் ரேவதி, ஏன் ரேவதி சோகமா இருக்க, என்னாச்சு?
அப்பெல்லாம் நீ தான் பேசிட்டே இருப்ப. இப்ப எல்லாம் மாறி போச்சு.
ஏய் இதுக்கா ஃபீல் பண்ற? சரி ஓகே, இப்போ இதுக்கப்புறம் நான் வந்த உடனே செல்லை கீழே வச்சுட்டு உங்ககிட்ட பேசுறேன், சரி ஓகேவா?
சரி ஓகே, அப்ப இந்த வீட்டை கூட்டிடு.
இதுக்கு தாங்க பேசாம இருக்கிறதே நல்லது. ஏ ரேவதி, கடைக்கு பொருள் வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன். அப்படியே எங்க அம்மா பெமினா பாக்கணும்னாங்க, தூக்கிட்டு போய் காமிச்சிட்டு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏன் எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போனா எங்க அம்மா மட்டும் பார்க்க மாட்டாங்களா?
அது என்ன ரேவதி, அங்க போனா டைம் ஆகும்.
ஏன் உங்க வீட்டுக்கு போனா டைம் ஆகாது, எங்க வீட்டுக்கு போனா மட்டும் டைம் ஆகுமா?
சரி கூட்டிட்டு போயிட்டு வரேன். கூட்டிட்டு போலாமான்னு கேட்டேன் பாரு, என் புத்திய.
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சரி சும்மா இருக்க, எதனா போய் பேசும். ரேவதி, நாளைக்கு நாங்க எல்லாம் அவுட்டிங் போறோம்.
இல்ல எனக்கு புரியல, இங்க இவ்ளோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. வீட்டுக்கு அரிசி வாங்கணும், மளிகை பொருள் வாங்கணும், நீ பாட்டுக்கு ஜாலியா போய் வெளியே சுத்திட்டு வருவேன். நாங்க உன்னை வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கணுமா?
பேசுனது என் தப்பு தான், சும்மா இருக்காளேன்னு பேசுனது நம்ம தப்பு. ரேவதி, இன்னைக்கு ஒரு நாள் பிரியாணி செஞ்சு கொடுக்குறியா?
எது இங்க ஒருத்தி காலைல இருந்து இங்கிட்ட எங்கிட்ட நடந்துட்டு கிடக்குறேன், ஒரு சொகுசா உட்காந்துட்டு பிரியாணி செஞ்சு கொடுனா நான் செஞ்சு கொடுத்தணுமா? உனக்கு வேணும்னா நீனே செஞ்சுக்கோ.
இதுதான் நான் ஏன் வீட்டுக்கு வந்து மொபைல் யூஸ் பண்றேன்னா, எது கேட்டாலும் சண்டைக்கு வராங்க, எது கேட்டாலும் சண்டைக்கு வரா. அப்புறம் எப்படிங்க நான் அவங்ககிட்ட போய் பேச முடியும்? எல்லா வீட்லயும் இதான் நடக்குது. பாவங்க நாங்களா.